வணக்கம். இன்றைக்கி நான் இதை பற்றி பேச போகிறேன்னா, நம்மளுடைய மாநிலங்களவையில் வந்துட்டு ஒரு பரபரப்பான ஒரு விஷயம் போயிட்டு இருந்தது இல்லையா? சில மோதல்கள்லாம் நடந்தது. நம்மளுடைய முதலமைச்சருக்கும் நம்மளுடைய கவர்னருக்கும் இடையில நடக்கக்கூடிய மோதல்கள் தான் அது. பொதுவாகவே வந்துட்டு நிறைய மாநிலங்களில் நம்ம இதை பார்க்கலாம். கவர்னருக்கும் முதலமைச்சருக்கும் ஆகவே ஆகாது. அது ஒருவேளை ஒரே கட்சியை சேர்ந்தவங்களாக இருந்தால் ஒருவேளை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடலாம். அப்போ கூட வந்து அதிகாரம் அப்படிங்கிறது வந்து யாருக்கு இருக்குது அப்படிங்கிறத போட்டி வந்து எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனாலும் இங்கே ஏன் இவ்வளோ மோதல் வருது, எதற்காக ஆளுநர் இவ்வளோ வந்து கெடுபிடி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஆளுநர் வந்து என்னெல்லாம் அவருக்கு ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாநிலத்தில் அதிகபட்ச இது வந்து அதிகாரம் வந்து யாருக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் ஆளுநருக்கு தான் இருக்குது. முதலமைச்சரை விட அதிகமாக ஆளுநருக்கு தான் இருக்குது. ஆனாலும் வந்துட்டு என்ன அப்படின்னா, ஆளுநரை வந்து எதையாவது செய்யணும் அப்படின்னா அதுக்கு அமைச்சரவையோட ஒப்புதல் கண்டிப்பாக தேவை. ஸோ இதுதான் வந்து இங்கே கிளாஷ் ஆகக்கூடிய விஷயம். இவருக்கு தான் அதிகாரம் நிறைய இருக்குது, இருந்தாலும் வந்து முதலமைச்சர் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரவையிலேருந்து அப்ரூவல் வாங்காமல் இவரால் எதுவும் பண்ண முடியாது. அப்படிங்கிறப்போ நிறைய இடத்துல அது வந்து சண்டைகள் உருவாகத்தான் செய்யும். ஆனாலும் வந்துட்டு ஒரு ஆளுநர் வந்து என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா, நம்மளுடைய குடியரசுத் தலைவர் இருக்காங்க இல்லையா? ஸோ குடியரசுத் தலைவருக்குன்னு சில பொறுப்புகள் இருக்குது. கிட்டத்தட்ட கவர்னருக்கும் வந்துட்டு அதே மாதிரி தான் பொறுப்புகள் இருக்கிறது. நம்மளுடைய குடியரசு தினத்தன்னைக்கு அவங்க வந்து கொடியேற்றுறது, சுதந்திர தினத்துக்கு நம்மளுடைய முதலமைச்சர் கொடியேற்றுறது, இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட பிரதமருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் உண்டான ஒரு ரிலேஷன் தான் ரிலேஷன்ஷிப் தான் இங்கே வந்து நம்மளுக்கு முதலமைச்சருக்கும் ஆளுநருக்கும் இருக்கும். ஆனால் குடியரசுத் தலைவருக்கும் பிரதமருக்கும் அவ்வளோ ஒன்றும் மோதல்கள் இருக்காது. பெரும்பாலும் பார்த்தோன்னா பிரதமர் தான் வந்துட்டு அதிக அதிகாரத்தோடு இருக்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியும். ஏன்னா வந்து பிரதமர் என்ன சொல்கிறாரோ அதுதான் வந்து இங்கே நடக்க போகுது. ஆளுநர் குடியரசுத் தலைவர் சொல்கிறது வந்து இங்கே வந்து நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒன்லி வந்து என்ன சொல்லுவாங்க, ஒன்லி சைன் பண்ணுற வேலை தான் அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் கூட கலாய்ப்பாங்க. உண்மையை சொல்லப்போனால் அதுதான். ஏன்னா வந்து ஒரு அமைச்சரவையிலேருந்து என்னத்தை வந்து நம்மளுக்கு பாஸ் பண்ணி அனுப்புகிறாங்களோ, என்னென்ன விஷயங்கள் நம்மளுக்கு வந்து டைப் பண்ணி அனுப்புகிறாங்களோ அதை வந்து சரியாக இருக்கான்னு பார்த்து சைன் பண்ணக்கூடிய வேலையை தான் வந்து குடியரசுத் தலைவர் பண்ணுறாங்க. அதையும் தாண்டி வந்து முப்படைகளுக்கும் தளபதியாக இருக்கிறாங்க, முப்படைகளையும் அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க, அதெல்லாம் இருக்குது. ஆனாலும் கூட ஓவரால் பார்த்தோன்னா யாருக்கு வந்து அதிகாரம் அதிகமாக இருக்குது, யார் வந்து சொல்கிறது இங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தோன்னா பிரதமர் சொல்கிறது தான் நடக்கும். குடியரசுத் தலைவர் சொன்னாலும் நடக்கணும். ஆனால் வந்து பெரும்பாலும் அவர்கள் வந்து சொல்கிறது கிடையாது. ஏன்னா பிரதமரை சார்ந்து தான் குடியரசுத் தலைவர்கள் இருக்க வேண்டியதாக ஒரு சூழ்நிலை நம்ம நாட்டில் இருக்குது. அதே மாதிரி தான் மாநிலங்களுக்கு வரும்பொழுது மாநிலங்களில் முதலமைச்சர் இருப்பார், கவர்னர் இருப்பார். கவர்னரை நம்மளுடைய குடியரசுத் தலைவர் தான் நியமிக்கிறாரு. இங்கே இங்கே இருக்கிறவங்க யாரும் கவர்னரை நியமிக்கிறது கிடையாது. அண்ட் கவர்னருக்குன்னு சில பொறுப்புகள் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய எல்லா வரவு செலவு கணக்குகள்லேருந்து சட்டம் ஒழுங்குலேருந்து எல்லா கண்ட்ரோலையும் வந்து சரியாக பண்ண வேண்டிய பொறுப்பு அப்படிங்கிறது கவர்னருக்கு தான் இருக்குது. அவர் தான் அவருடைய கண்ட்ரோலில் தான் வந்து மாநிலங்கள் எல்லாமே செயல்படும். இதுதான் உண்மை. ஆனால் வந்து ஆளுநர் வந்து அவர் தனித்து செயல்பட முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியாது. அவர் ஏதாவது அவசர கால சட்டம் வேணால் அவர் பிறப்பிச்சுக்கலாம். அதுவும் வந்து அவசர காலம் ஏதோ ஒரு சட்டம் ஒழுங்கு வந்து சரியாக இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற காலகட்டத்தில் அவசர நிலை பிரகடனப்படுத்துறதோ இல்லை அவசர நிலையில் ஒரு சட்டத்தை வந்து உருவாக்குறதோ மாநிலங்களில் கவர்னர் பண்ணலாம். அப்படி பண்ணால் கூட அதுக்கப்புறம் அமைச்சரவை வந்து நம்மளுக்கு கூடும் பொழுது அமைச்சரவையோட ஒப்புதலை வாங்கினாதான் அந்த சட்டம் வந்து நம்ம அமல்படுத்த முடியும். அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. ஆ அப்படியே அவசர நிலை சட்டத்தை அமல்படுத்தினாலும் அது ஒரு ஆறு மாத காலத்துக்கு தான் அந்த சட்டம் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த சட்டம் இருக்காது. ஏன்னா அவசர நிலை சட்டம் அப்படிங்கிறதுனால குறுகிய காலம்தான் அதுக்கு வந்து மதிப்பு. இதெல்லாம் தாண்டி என்ன அப்படின்னா கவர்னர் வந்து எல்லா விஷயங்களையும் அவர் தான் ஒழுங்குபடுத்தணும். நம்மளுடைய நிதி, அதாவது மாநிலங்களில் இருக்கக்கூடிய நிதி நிலைமை, வரவு செலவு கணக்கு, இங்கே இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு அண்ட் சட்டத்துறையில் வந்து பாதுகாப்புத்துறை, சட்டத்துறை எல்லாமே வந்து கவர்னருடைய கண்ட்ரோலில் தான் இருக்கும். அவர் சைன் பண்ணாதான் இங்கே எல்லாமே நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயம்தான். ஆனால் அந்த கவர்னர் வந்து அவரே வந்து ஏதாவது ஒரு ஃபைல் வந்து கிரியேட் பண்ணி அதை சைன் பண்ணலாமா அப்படின்னா அப்படி முடியாது. அவருக்கு சைன் பண்ணக்கூடிய அந்த ஃபைல் வந்து அமைச்சரவையிலேருந்து வரணும். அமைச்சரவையிலேருந்து அவங்க என்ன ஃபைல் கொடுக்குறாங்களோ அதை பார்த்து வாசித்து அதை சரி பண்ணி சைன் பண்ணுறது தான் கவர்னரால் முடியும். அண்ட் அமைச்சரவை வந்து யாரோட கண்ட்ரோலில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலமைச்சரோட கண்ட்ரோலில் தான் இருக்கும். ஏன்னா முதலமைச்சருக்கு தேவையான ஆட்கள் தான் அங்கே அமைச்சர் அமைச்சர்களாக இருப்பாங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயந்தான் இதெல்லாம். ஏன்னா வந்து ஒரு பெரும்பான்மை யாருக்கு இருக்கோ அவங்கள தான் வந்து முதலமைச்சராக வந்து நம்ம வந்து செலக்ட் பண்ண போகிறோம். பெரும்பான்மையான அமைச்சர்கள் யாருக்கு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அங்கே வந்து மதிப்பும் மரியாதையும் அதிகமாக இருக்கும். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்களோ, அவங்க என்ன ஃபைல் கிரியேட் பண்ணி அனுப்புகிறாங்களோ அதை வந்து கவர்னர் வந்து சைன் பண்ணணும். இதுதான் வந்து ப்ரொசீஜர். ஏன் இதில் வந்து முதலமைச்சருக்கும் கவர்னருக்கும் முட்டிக்குது அப்படின்னா, கவர்னர் வந்து ஒருவேளை எனக்கு தான் அதிகாரம் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வந்துட்டு முதலமைச்சரையே வந்து நியமிக்கிறது கவர்னர் தான். முதலமைச்சருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கிறது கவர்னர் தான் செய்து வைக்கிறார். அவர் வந்து ஆட்சி அமைக்க அழைக்கிறதும் கவர்னர் தான் அழைக்கணும். ஒருவேளை வந்துட்டு அங்கே பெரும்பான்மை வந்து யாருக்குமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கவர்னர் யாருக்கு வந்து பெரும்பான்மை இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்கள ஆட்சி அழை கூப்பிடுறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு. அதாவது ஒரு டை மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, டை பிரேக்கர் மாதிரி ஏதாவது ஆயிடுச்சு, ரெண்டுமே எந்த கட்சியுமே பெரும்பான்மை இல்லை அப்படிங்கிற நிலைமை வரும்பொழுது ஆளுநர் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க யாரை நினைக்கிறாங்களோ அவங்கள ஆட்சி அமைக்க கூப்பிடுவாங்க. அப்படி கூப்பிடும் பொழுது அவங்க அந்த சட்ட மன்றத்தில் மாநிலங்களவையில் அவங்களுடைய பெரும்பான்மை, அதாவது பெரும்பான்மையாக எங்களுக்கு வந்து அமைச்சர்கள் இருக்கிறாங்க, எங்களால் இந்த ஆட்சி நடத்த முடியும் அப்படிங்கிறத அவங்க அங்கே நிரூபிக்கணும் முதலமைச்சராக வரப்போகிறவங்க. ஸோ அப்படி நிரூபித்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு பதவி பிரமாணம் நடக்கும், நடந்து அவங்கள வந்து முதலமைச்சராக்குவாங்க. இதெல்லாம் வந்து பண்ணக்கூடியது கவர்னர் தான் பண்ணுவாங்க. ஆனால் கவர்னரை நியமிக்கிறது முதலமைச்சரா அப்படின்னு கேட்டால் அது கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கவர்னரை வந்து நம்மளுடைய குடியரசுத் தலைவர் தான் அவங்கள வந்து நியமிப்பாங்க. ப்ளஸ் என்ன அப்படின்னா, கவர்னர் அப்படிங்கிறவங்க வந்து சொந்த மாநிலத்திலேயே அவங்களால கவர்னர் ஆக முடியாது. இப்போ வந்து நாங்கள் வந்து இப்போ நம்மளாம் வந்து தமிழ்நாடு சேர்ந்தவங்களாம் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ எனக்கு வந்து ஒரு ஆளுநர் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா தமிழ்நாட்டில் என்னால் கவர்னராக முடியாது. இது வந்து கவர்னர்களுக்கு அந்த பதவிக்கு உண்டான ஒரு கண்டிஷன் இது. அவங்க வந்து நல்லா படிச்சிருக்கணும், இந்த மாதிரி நல்ல நிலமையில இருக்கணும், அவங்களுக்கு மேலே எந்த விதமான பிளாக் மார்க்ஸும் இருக்கக்கூடாது. ப்ளஸ் அவங்க வந்து நம்ம இந்திய குடிமகனாக இருக்கணும், முப்பத்தைந்து வயதுக்கு மேலே இருக்கணும். இதெல்லாம் வந்துட்டு நார்மலாக எல்லாருக்கும் தெரியும். ஆனால் சொந்த மாநிலத்தில் யாருமே கவர்னராக பொறுப்பேற்க முடியாது. நம்ம வந்து இப்போது தமிழ் பேசுகிறோம், தமிழ்நாட்டை சேர்ந்தவங்கன்னா நம்ம ஆளுநராக போகிறோம்னா நம்மளை வேறு மாநிலத்தில் தான் கொண்டு போய் ஆளுநராக போடுவாங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்துருப்போம், நம்மளுடைய தமிழ்நாட்டிலே பார்த்துருப்போம், நிறைய பேர் யோசிச்சிருப்போம், ஏன் நம்ம வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறவங்கள வந்து ஆளுநராக யாருமே போடலை அப்படிங்கிறத நம்ம நிறைய பேர் யோசிச்சிருப்போம். இது வந்து ஆளுநருக்கு உண்டான பதவிக்கு உண்டான கண்டிஷன்லேயே அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய தாய்மொழியே இருக்கக்கூடிய அவங்க எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறாங்களோ அந்த மாநிலத்துக்கு அவங்க ஆளுநராக வர முடியாது, வேறு மாநிலத்தில் தான் வர முடியும். அதுக்கு இன்னொரு அர்த்தம் என்ன சொல்கிறதுனா, நம்ம தமிழ் மொழி தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா தாய்மொழி பேசுகிற நான் யாருமே வந்துட்டு தாய்மொழியை தமிழாக கொண்டவர்கள் யாரும் தமிழ்நாட்டுக்கு ஆளுநராக வரவே முடியாது. இதுதான் வந்துட்டு அந்த ஆளுநருக்கு உண்டான பதவிக்கு உண்டான கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதனால தான் வந்துட்டு வெளி மாநிலங்கள்லேருந்து நம்மளுக்கு வந்து ஆளுநர்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஸோ ஆளுநருடைய பதவி காலமும் அதே அஞ்சு வருஷம் தான், முதலமைச்சருக்கும் அஞ்சு வருஷம் தான், ஆளுநருக்கும் அஞ்சு வருஷம் தான். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் ஏன் மோதிக்குதுன்னா, ஒரு வேளை இவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்கிற க இருந்ததுன்னா இவங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா, அவங்க சொல்கிற விஷயத்த இவங்க கேட்க கேட்க மாட்டாங்க, இவங்க சைன் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறத அவங்க ப்ரெஷர் பண்ணுவாங்க. ஸோ இப்படியெல்லாம் நடக்கும்போது இங்கே வந்து மோதல்கள் வரும். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு ஃபைலை வந்து முத முதலமைச்சர் வந்து கவர்னருடைய சைனுக்கு அனுப்பிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து அதில் ஏதோ ஃபால்ட் இருக்குது, என்னால் சைன் பண்ண முடியாதுன்னு ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. திருப்பியும் வந்துட்டு அது அமைச்சரவையில் கொண்டு வரப்படும். திருப்பியும் அமைச்சரவையின் ஒப்புதலுக்கு அது வந்து செலக்ட் பண்ணப்படும். செலக்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாருமே ஒப்புதல் கொடுத்துட்டாங்க, இதுக்கு வந்து சைனுக்கு நம்ம அனுப்பிடலாம் ஆளுநருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ரெண்டாவது வாட்டி ஒரு வேளை சைனுக்கு அதே ஃபைல் வந்துச்சுன்னா அப்போ ஆளுநரால் அந்த ஃபைலை நிராகரிக்க முடியாது. ஒரு தடவை தான் ஆளுநரால் நிரா நிராகரிக்க முடியுமே தவிர ரெண்டாவது தடவை நிராகரிக்க முடியாது, அவர் சைன் பண்ணி தான் ஆகணும். ஸோ இப்போ சமீபத்தில் நம்ம தமிழ்நாட்டில் நடந்த விஷயமும் அந்த மாதிரி தான். ஃபஸ்ட்டு ஒரு தடவை நிராகரித்தாங்க, ரெண்டாவது வாட்டியும் அமைச்சர்கள் அமைச்சரவையில் போய் ஒப்புதல் வாங்கி திருப்பியும் அதே ஃபைல் வந்துச்சு. அப்போ வந்து அவரால் நிராகரிக்க முடியல. ஸோ அந்த மாதிரி நிலைமையில என்ன ஆகும், நம்ம தான் வந்து அதிகாரத்தில் ஹையஸ்டில் இருக்கிறோம், ஆனால் நம்மளால் இங்கே வந்து செய்ய முடியல அப்படிங்கிற ஒரு கோபம் வந்து அவருக்கு பேஸாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த வந்து அவர் நம்மளுடைய அமைச்சரவையில் வந்துட்டு காமிக்கிறாரு. அண்ட் இதுதான் வந்து ரீசெண்டாக நடந்த விஷயம். இது இதுக்கு முன்னாடிலாம் நிறைய நடந்திருக்கு. நம்மளுடைய முதலமைச்சருக்கும் ஆளுநருக்கும் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. போன வருஷமே நடந்திருக்கு. போன வருஷமே வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து குடியரசுத் தலைவருக்கே வந்து கடிதம் எழுதிட்டாரு, இந்த ஆளுநர் எங்களுக்கு தேவையே இல்லை, இவர் வந்து கரெக்டாக இருக்க மாட்டேங்கிறாரு, இவரை வந்து பதவியிலேருந்து தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கடிதம்லாம் எழுதியிருக்காரு. ஆனாலும் வந்துட்டு இன்னும் அதெல்லாம் வந்து பெரிய விஷயமா ஆகலை. குடியரசுத் தலைவர் வரைக்கும் போய் பெரிய விஷயமா ஆகலை. யோசிச்சுட்டு இருப்பாங்களா இருக்கும், தெரியல. ஆனாலும் வந்துட்டு இவர் என்ன நினைக்கிறாரு, கவர்னர் கவர்னரால் வந்துட்டு முதலமைச்சரை வந்து பதவியிலேருந்து தூக்க முடியுமா அப்படின்னா முடியும். கவர்னரால் முதலமைச்சரையோ இல்லை அமைச்சரவையில் இருக்கிற எந்த ஒரு அமைச்சரையோ பதவியிலிருந்து தூக்க முடியும். ஆனால் அதுக்கு அவர் ப்ராப்பரான ஒரு காரணம் சொல்லணும். கரெக்டான ஒரு காரணம் சொன்னார்னா அவங்களுடைய பதவியை பறிக்கக்கூடிய உரிமை கவர்னருக்கு இருக்கு. ஆனால் இங்கே வந்து அவரால் அந்த அளவுக்கு ஒரு காரணத்தை சொல்லி இவங்களை பதவி விலகம் வைக்க முடியாது இல்லையா? ஆனால் கவர்னரை பதவியிலிருந்து தூக்க சொல்லி இவர் வந்து பெரிய மேலிடத்துக்கு லெட்டர் எழுத முடியும். முதலமைச்சர் மேலிடத்துக்கு லெட்டர் எழுத முடியும், குடியரசுத் தலைவருக்கு எழுத முடியும். ஏன்னா குடியரசுத் தலைவர் தான் கவர்னருக்கு உண்டான எல்லா விஷயங்களையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடியவர். அதனால அவங்களுக்கு லெட்டர் எழுதியிருக்காங்க. நம்மளுடைய குடியரசுத் தலைவர் தலைவராக இருக்கக்கூடிய திரௌபதி முர்முக்கு நம்மளுடைய முதலமைச்சரான ஸ்டாலின் போன வருஷமே வந்துட்டு இந்த கவர்னரை வந்து பதவியிலேருந்து தூக்குங்க, இங்கே வந்து செட் ஆக மாட்டேங்குது அப்படி அப்படி சொல்லி எழுதலை. அவர் வந்து சரியாக வந்து அந்த பதவிகளை வந்து சரியாக வகிக்க மாட்டேங்கிறாரு, சரியான கண்ட்ரோல்லாம் பண்ண மாட்டேங்கிறாரு, தேவையில்லாத விஷயங்களை நிறைய பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி தான் கடிதம் எழுதியிருந்தாங்க. அது மீனிங் என்னது, இவங்களுக்கு எனக்கு செட் ஆகலை, இவரை தூக்குங்க, வேற இடத்துல போடுங்க, எனக்கு வேற கவர்னர் கொடுங்க அப்படிங்கிறது தான். ஸோ அது வந்து போன வருஷம் முடிஞ்சு போச்சு. இந்த வருஷம் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு ஒரு வருஷமும் வந்து முதல் அமைச்சரவை கூடும் பொழுது, முதல் தடவை அமைச்சரவை கூடும் பொழுது அங்கே வந்து கவர்னர் வந்து ஒரு உரை வாசிப்பார். அதாவது போன வருஷத்துல என்னெல்லாம் நடந்துச்சு நம்ம மாநிலத்துல, இதெல்லாம் நடந்தது, இதெல்லாம் அரசு பண்ணியிருக்கு, இதெல்லாம் இது பண்ணியிருக்கு, இந்த மாதிரி வரவு செலவு கணக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிக்கை எல்லாமே வந்து ஆளுநர் தான் வாசிப்பார். ஆனால் அந்த அறிக்கையை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது நம்மளுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர்களும் முதலமைச்சரும் அவங்களெல்லாம் சேர்ந்து தான் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஸோ ப்ரிப்பேர் பண்ணி தான் நம்மளுடைய ஆளுநருக்கு அனுப்புவாங்க. போன வருஷமுமே முதல் கூட்டத்தொடரின் போது ஆளுநர் வந்து சில விஷயங்களை பண்ணார். அதாவது இந்த மாதிரி ஒரு அவர் ஆளுநர் உரை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆளுநர் உரையை வந்து நம்மளுடைய அமைச்சரவையிலிருந்து அவங்க அனுப்புகிறாங்க, ஒப்புதல்லாம் இது பண்ணியாச்சு. அவர் அப்போ ரீட் பண்ணும்போது அதில் நம்ம தலைவர்களுடைய பெயர்களெல்லாம் வந்துச்சு. ஸோ தலைவர்களுடைய பெயர்கள்லாம் வரக்கூடிய அந்த பக்கத்தை அவர் வந்து ஸ்கிப் பண்ணிட்டார். ஆளுநர் வந்து அதை ரீட் பண்ணலை போன வருஷம். ஸோ அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருந்தது. ஏன் வந்து தலைவர்களுடைய பெயர் தானே எழுதியிருக்கோம், அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய தலைவர்களுடைய பெயர்கள், அரசியல் இருந்த தலைவர்களுடைய பெயர்கள், இதை தானே எழுதியிருக்கோம், இதை ஏன் அவங்க வந்து வாசிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு போன வருஷமே அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. அது வந்து போன வருஷம் முதல் கூட்டத்தொடரில், இந்த வருஷம் முதல் கூட்டத்தொடர் இப்போ தான் நடந்துச்சு. ஸோ அதில் வந்து என்ன அப்படின்னா, அந்த ஃபைல் இருக்கு இல்லையா, அந்த ஆளுநர் உரை இருக்கு இல்லையா, அதை வந்து அமைச்சரவையிலேருந்து ப்ரிப்பேர் பண்ணி அனுப்புகிறாங்க. மொதல் தடவை ஆளுநர் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாரு, இதை வந்து வாசிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது தடவையும் அமைச்சரவைக்கு வந்து அது அப்ரூவ் ஆகி திருப்பியும் ஆளுநருக்கு போகும்போது அவர் வந்து அதை அப்ரூவ் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை, அப்ரூவ் பண்ணிட்டாரு. ஆளுநர் உரை அப்படிங்கிறது அமைச்சரவைக்கு வந்துடுச்சு. இப்போ அமைச்சரவையில் அதை யார் வாசிப்பாங்க அப்படின்னா ஆளுநர் தான் வாசிக்கணும். ஏன்னா அது ஆளுநருடைய உரை தானே, அதனால ஆளு ஆளுநர் தான் வாசிக்கணும். ஸோ அவர் தான் வாசித்தார். ஸோ என்ன அப்படின்னா, ஆளுநர் வாசிக்கும் பொழுது ஃபஸ்ட்டு கொஞ்சம் வாசிச்சுட்டு அப்போ லாஸ்ட்டு கொஞ்சம் வாசித்து அப்படியே மூடிட்டார். அதாவது ஃபுல்லாக வாசிக்கலை. அது ஃபுல்லாக வாசிக்கணும் அப்படிங்கிறது தான் விதி. ஆளுநர் வந்து ஃபுல்லாக வாசிக்கணும், வாசித்து அது அமைச்சரவையில் ஒப்புதல் பெறணும். அமைச்சர்களுடைய ஒப்புதலும் சபாநாயகர்கள் ஒப்புதல் ஒப்புதல் எல்லாமே அந்த ஃபைலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த ஃபைலை வந்து பாஸ் பண்ண முடியும் நம்ம. ஆனால் இது வந்து அவர் பண்ணலை, கவர்னர் பண்ணலை. ஸோ எல்லாத்தையுமே ஸ்கிப் பண்ணிட்டாரு. ஸ்கிப் பண்ணிட்டு மூடி வச்சிட்டார். இது வந்து சபாநாயகர் இதை வந்து ஏற்றுக்க முடியாது இல்லையா? ஏன்னா முழு அறிக்கையும் நம்ம அமைச்சர்கள் முன்னாடி நம்ம வாசிக்கணும், எல்லா அமைச்சர்கள் முன்னாடியும் வாசிக்கணும். இது அமைச்சர்களுக்கும் தெரியணும், மக்களுக்கும் தெரியணும். ஸோ எல்லாமே வாசித்து முடித்தாதான் அந்த ஃபைலை வந்து நம்ம பாஸ் பண்ணிவிட்டு நம்ம அவையை வந்து க்ளோஸ் பண்ண முடியும். ஆனால் இது அவர் வாசிக்கலை, ஆளுநர் வாசிக்கலை அப்படிங்கிறதால சபாநாயகர் என்ன பண்ணிட்டாரு, அவர் வாசிச்சிட்டாரு. சபாநாயகர் வாசிச்சிட்டாரு. வாசித்து முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தோம்னா நம்மளுடைய ஆளுநர் வந்து வெளிநடப்பு பண்ணிட்டாரு. நீ அவங்க வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே, நான் வந்து வாசிக்கலை, ஸ்கிப் பண்ணுறேன், நீ எப்படி வாசிக்கலாம் அப்படிங்கிற விஷயந்தான் இவருக்கு. ஆனால் வந்து அதுக்கப்புறம் கேட்கும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, நம்மளோட நம்மளுடைய தேசிய கீதம் வந்து இசைக்கும்னு நான் எதிர்பார்த்தேன், ஆனால் வந்து தேசிய கீதம் அங்கே இசைக்கப்படலை, அதனால நான் வந்து வெளிநடப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சுருக்கமாக சொல்லிட்டாரு. அதாவது என்ன அப்படின்னா, நம்மளுடைய ஆளுநர் உரை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படும். நம்மளுடைய அமைச்சரவையில், தமிழ்நாட்டு அமைச்சரவையில் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படும். அப்புறமா ஆளுநர் உரை நடக்கும். அது முடிஞ்சு அந்த ஃபைல் அந்த இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா, அது ஃபைலாக பாஸ் பண்ணதுக்கு அப்புறமா தேசிய கீதம் இசைப்பார்கள். தேசிய கீதம் பாடினதுக்கு அப்புறமா ஆளுநர் எஞ்சி போயிடுவார். இதுதான் வந்து சபையில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் வந்து அன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து தமிழ்தாய் வாழ்த்து வாசித்தது வந்து இவருக்கு வந்து பிடிக்கல அப்படிங்கிறது தான் வந்துட்டு உண்மையான விஷயமா சொல்கிறாங்க. தமிழ் தாய் வாழ்த்து அப்படிங்கிறது நம்ம தமிழர்களுக்கு தெரியும். தமிழ் தாய் வாழ்த்து அப்படிங்கிறது வேறு மாநிலத்திலேருந்து வந்தவங்களுக்கு அது வந்து தமிழ் தாய் வாழ்த்து அப்படிங்கிறதுக்கு உண்டான அந்த உணர்ச்சி, அந்த இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் அவங்களுக்கு இருக்காது, ஆப்வியஸ்லி இருக்காது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய கீதமே வாசிக்கணும், ஃபஸ்ட்டும் லாஸ்ட்டும் தேசிய கீதமே வாசிக்கணும் அப்படிங்கிறது ஆண்டாண்டு காலமாக இதுதான் வழக்கத்தில் இருக்குது, இதை தான் பண்ணணும். கடைசியில் தேசிய கீதம் வாசிப்பாங்க, வாசிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க எந்திரிச்சு போகணும். ஆனால் இவருக்கு வந்து தமிழ் தாய் வாழ்த்து வாசித்ததும் பிடிக்கல, அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்த உரையும் பிடிக்கல, இவங்களுக்கு நான் ஏன் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளிநடப்பு பண்ணிட்டாரு. ஸோ ஆனாலும் அந்த உரை ஃபுல்லாகவே வந்து சபாநாயகர் வாசித்து முடிச்சு தான் அதை வந்து க்ளோஸ் பண்ணாங்க. இதுக்கு வந்து ஏன் அப்படின்னா, எதுக்கு இவ்வளோக்கு இவ்வளோ முட்டிக்குது இவருக்கு, ஏன் இவருக்கு இவ்வளோ பிடிக்கல அப்படின்னு சொன்னால், ஆளுநர் வந்து இத்தனை வருஷ காலமாக நம்ம பார்த்துட்ருக்கோம், அவர் வந்து என்ன என்னென்ன பிரச்சனைகள்லாம் பண்ணார் அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். காலேஜ் ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் போயிட்டு நிறையா வந்து ஒரு மதம் சார்ந்த விஷயங்களை நிறைய வந்து கம்பல் பண்ணி சொல்கிற மாதிரி, இல்லை ம மதம் சார்ந்த விஷயங்களை அடுத்தவங்களை புண்படுத்துகிற மாதிரி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய அவர் பேசியிருக்காரு. அண்ட் அதுக்கெல்லாம் வந்துட்டு பெருசாக ஒன்றும் இதாகலைன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுடைய அமைச்சரவையை வந்து அவர் அவமதிக்கிற மாதிரி இவர் வெளிநடப்பு பண்ணது தான் வந்து இவ வந்து பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்கு. போன வருஷமுமே அப்படி தான் பண்ணார், பாதி விஷயங்களும் வாசிக்கல, அதாவது குறிப்பிட்ட அந்த தலைவர்கள் வரக்கூடிய பேஜஸ் மட்டும் அவர் வாசிக்கல. இந்த வருஷம் என்னன்னா ஒட்டுமொத்தமாகவே வாசிக்கல, அவருக்கு என்னெல்லாம் பிடிச்சதோ அதை மட்டும் வாசிட்டு மூடி வச்சுட்டு போயிட்டாரு. ஸோ இதுக்கெல்லாம் என்ன காரணம், ஏன் இப்படி ஒரு அதிகார இது மட்டும்தான் காரணமா, நான் வந்து பெரியவனா நீ பெரியவனா அப்படிங்கிற போட்டி மட்டும்தான் காரணமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா வந்து நம்மளுடைய முதலமைச்சரும் நம்மளுடைய ஆளுநரும் கொள்கை ரீதியாக வேறுபட்டவர்கள். இவர் வந்து ஆன்மீகவாதி, நம்மளுடைய ஆள் ஆளுநர் வந்து ஆன்மீகவாதி, இவர் வந்து நாத்திகவாதி. இது வந்து ரொம்ப பேஸாக இவங்களுக்குள்ள உள்ள ஒரு எதிர்மறையான ஒரு விஷயம். இந்த ரெண்டு விஷயமும் எப்பவுமே ஒத்து போகவே போகாது. நீங்கள் சொல்கிறத நான் கேட்கணுமா அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். அண்ட் ஆளுநரை பார்த்தீங்கன்னா பாஜக கட்சியை சார்ந்து தான் இவர் வந்து செயல்படுறார் அப்படிங்கிறது அப்பட்டமாக எல்லாமே தெரியுது. அவர் வந்து பேசுகிற எல்லா வார்த்தைகளுமே எல்லா விஷயங்களுமே வந்துட்டு பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியே தான் பேசுகிறாரு. கிட்டத்தட்ட அவங்களோட ஏஜென்ட் மாதிரி தான் இவர் நடந்துக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே தமிழ்நாட்டிலேருந்து பாஜக வருமா வராதா அப்படிங்கிறது தெரியல. இங்கே இருக்கிறது டிஎம்கே ஓகே, ஓரளவுக்கு நல்ல இதாக தான் வச்சுருக்காங்க. ஏடிஎம்கே கொஞ்சம் டேமேஜ் ஆகி தான் இருக்குது. தேமுதிக மற்ற கட்சிகள்லாம் எல்லாமே வந்து இப்போ டேமேஜ் ஆன ஒரு நிலமையில தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு நிலமையில பாஜகவால் வர முடியுமா அப்படிங்கிறத இது பண்ணிட்டு, ப்ளஸ் திமுகவை க்ளோஸ் பண்ணுறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இதுவும் நடக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா வந்து தேசிய கீதத்தை இசைக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு மாதிரி ஆளுநர் சொன்னார். அதாவது தேசிய கீதத்துக்கு நம்ம கொடுக்க வேண்டிய மரியாதையே கொடுக்கல நம்மளுடைய முதலமைச்சர் அப்படிங்கிற மாதிரி ஒரு சீன் கிரியேட் பண்ணுற மாதிரி தோணுச்சு. ஆனால் வந்துட்டு சபாநாயகர் எல்லாத்தையுமே தெளிவாக சொல்லிட்டாரு, நாங்கள் தமிழ் தாய் வாழ்த்து வாசிச்சே ஆகணும், அதுக்கப்புறம் தான் உங்கள் உரை வரும், அதுக்கப்புறம் தேசிய கீதம் வாசிப்போம், நீங்கள் பொறுமையாக இருந்திருக்கலாம், இருந்து பார்த்துருக்கலாம், நீங்கள் வந்து போயிட்டீங்க அப்படின்னு. ஆனால் ஆளுநர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு, நான் வாசிக்க வேண்டியதை வாசித்து முடிச்சிட்டேன், நான் முடிச்சதுக்கப்புறம் தேசிய கீதம் போடுவாங்கன்னு பார்த்தேன், போடலை, இவர் பாட்டுக்கு நான் வாசிக்காமல் விட்டதெல்லாம் எடுத்து வாசிச்சுட்டு இருக்காரு, நான் அதை உட்காந்து கேட்டுட்டு இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கருத்து சொன்னார். தேசிய கீதம் போடுவாங்கன்னு பார்த்தேன், போடலை, அதனால நான் எந்திரிச்சு வந்துட்டேன் அப்படின்னு சிம்பிளாக முடிச்சிட்டாரு. அதுக்கு பின்னாடி இருக்கிறது இதுதான், நான் வாசிக்காமல் விட்டதை நீ எப்படி வாசிக்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு போய்கிட்டு இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா பாஜகவும் பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய திமுகவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய மோதல் தான் நம்மளுடைய ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் இடையிலான மோதலாக போய்கிட்டு இருக்கு. ஓரளவு போதும். ஏற்கனவே ஒரு தடவை கடிதம் எழுதியாச்சு குடியரசுத் தலைவருக்கு. இந்த தடவை வந்து நம்ம முதலமைச்சர் என்ன முடிவு எடுக்க போறார் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா போன தடவை கடிதம் எழுதினருக்கே இன்னும் எதுவும் குடியரசுத் தலைவர்கிட்ட இருந்து எந்த விதமான ரியாக்ஷனும் வரல. அவர் வந்து கவர்னரை யாரையும் மாற்றலை, எதுவுமே பண்ணலை, அப்படியே தான் இருக்குது. ஸோ இந்த பிரச்சனைக்கு நம்மளுடைய முதலமைச்சர் என்ன மாதிரியான விஷயங்களை செய்ய போகிறார் அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ தான் போயிட்டுருக்கு அந்த பிரச்சனை. ஸோ இதை பற்றி சொல்லணும் அப்படின்னு தான் தோணுச்சு, அதனால் ஒரு சின்ன பதிவு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பேசிக்காக என்ன, ஒருத்தங்க வந்து கடவுளை சார்ந்த ஒரு கட்சியில் இருக்கிறாங்க, இன்னொருத்தவங்க வந்து கடவுளை எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சியில் இருக்கிறாங்க. ஸோ அதுதான் பேசிக்காக இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒத்து போகலையோ அப்படின்னு தோணுது. இருந்தாலும் ஆளுநர் பண்ணுற விஷயங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. பார்ப்போம், பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன தான் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, நான் எப்போவும் சொல்கிற மாதிரி தான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் சொல்லணுன்னா கமெண்டில் மறக்காமல் சொல்லிவிடுங்க. அண்ட் இந்த வீடியோ வந்து நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகேவா? அண்ட் எப்போவும் சொல்கிற மாதிரி நம்மளுடைய இந்த வெட்டி பேட்டி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாய்.